படம் எடுக்க போகிறாங்க முந்திரி பழத்தை.
ஆமாப்பா, அது பயங்கரமான குருவி அநியாயமாக இருக்கு.
ம்
என்னப்பா எப்படி இருக்கீங்க?
என்னப்பா?
நல்லா இருக்கீங்களா?
ம் ஆ ஆ
ஆ சாப்பிட்டுப்பா.
அம்மா எப்படி இருக்கு?
ஆ அம்மா மழைக்கு போயிருக்கு.
அம்மா நல்லா இருக்கா? மழை வேலைக்கு போதாக்கா?
மழை
காற்று வரணும்.
எடுத்துட்டியா?
யூடியூபுக்கு வீடியோ எடுத்து போகிறேன்.
எடுக்க போறீங்களா? எடுங்க.
முந்தா நாள் வந்து அந்த கட்டாப்புள்ளி
பாருங்கள், முந்திரி பழம், திராட்சை பழம். இதுதான் பழம் வந்து பூராமே பழுத்துருச்சு.
செல்லு இதாகி போச்சு.
சரியா போச்சா?
பழுத்ததுனால என்ன வந்து மழை பெஞ்சு வியாபாரிகள் வந்து பழம் வெட்டாமல் அப்படியே கிடக்கு.
மழை பழம் வந்து கலர் இல்லை.
மழைனால பழம் வந்து இப்போ வியாபாரிகள் வந்து வெட்டலை.
ஆமாம்,
ரோஜா பூ
பாருங்கள், நல்லா பழுத்து கரையின்னு போச்சு.
எதுக்கு மருந்து வச்சுக்கிறாரு?
இப்போ வந்து
அந்த களையை தட்டாங்க
மருந்து அடிச்சாங்க.
வியாபாரிகளுக்கு வந்து கேட்குறது வந்து கம்மியான ரேட்டில் வந்து கேட்குறாங்க.
இப்போ காலையில் அடிச்சாங்க.
அடிச்சா
நேற்று
கேட்குறனால சம்சாரி கட்டுப்படி ஆகாமல் அப்படியே நிற்கிது. இது பழம் வந்து இன்னும் ஒரு வாரத்தில் இதை வெட்டி முடிக்காட்டினா அப்படியே சேதமாகும்.
பரவாயில்ல, சுத்தமாக வச்சுருக்காங்க.
மழையும் பெஞ்சு
என்னப்பா
எதுப்பா?
கொசு மொய்க்கிறதுக்கு அப்படியே இதை பாருங்கள்,
எப்பயுமே எல்லாம் சுத்தமாக வச்சுருவாப்புல, காலை யாரும் விட மாட்டாப்புல.
பூச்சி எட்டு போனால் அழகா தெரியும்.
ஆமாம்,
பார்க்க நல்லா இருக்குது. வியாபாரி தான் வந்து வெட்ட மாட்டாங்க. எங்கேயும் தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்யுது, கேரளாவில் மழை பெய்யுது.
போய்
இந்த மழை பெய்கிறதுனால வியாபாரியை வந்து
பாருங்க மக்களே, இந்த மாதிரி தான் இருக்குது. பழுக்காமல் இருக்குது. மழைக்கு அதுக்கும் சீசன் வந்து நிறைய போட்டு பழுக்காமல் இருக்குது.
இவர் தான் வந்து இந்த தோட்டத்துக்கு பாதுகாப்பு பண்ணி காக்கா
மக்களே பாருங்கள், முந்திரி தோட்டத்தை உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டிட்டு இப்போ வந்து தட்டாங்காய் நம்ம தோட்டத்தில் வந்து பறிக்கிறதுக்கு வந்தாச்சு. மொதல் காய் தலப்பு காய் எடுத்திருக்கோம். அளவாக தான் வந்திருக்கு. இந்த தலப்பு காயை கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டில் சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டு வீட்டில் போய் மொத மொத மார்க்கெட்டில் போய் கொண்டு போய் கொடுக்கணும். இங்கே பாருங்கள், தட்டாங்காய் நான் சொன்னேன்ல ரப்பர் போட்டு நாங்கள் போடுவோம்னு சொல்லி, இதே அந்த ரப்பர் போட்டு போட்டிருக்க தட்டாங்காய். இன்றைக்கி மொதல் எடுப்பு எடுத்திருக்கோம். இப்போ தான் மொதல் காய் அளவளவாக தான் காய்க்கும். இந்த மாதிரி தான் மக்களே இருக்கும். இந்த பாருங்கள், அவர் கையில் வச்சுருக்காரு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் முடி போட்டு மார்க்கெட்டுக்கு நாங்கள் அனுப்புவோம். கடைகள்லையுமே அதே மாதிரி முடி போட்டு தான் அது விற்கும் இந்த தட்டாங்காய். இவ்வளவுதான், ஒரு 4-5 முடி கணக்கு காய் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிச்சம் எடுக்க வேண்டியது இருக்குது இந்த சைடில். கொஞ்சம் எத்தனை கிலோ வரும் மொத்தமாக எடுத்தோம்னா அதையும் சேர்த்து?
4 கிலோ
ஆ, ஒரு 4 கிலோ காய் தான் வரும்னு சொல்கிறாரு.
4 கிலோக்குள்ளே தான் இருக்கும்.
அவ்வளோதான் இந்த மொதல் எடுப்புக்கு எங்களுக்கு கிடச்சிருக்கு. தேடி தேடி அந்த பெருசானதுவாகவும் நம்ம எடுத்து முடி போடணும். அடுத்து இது ஃபுல்லாக காய் வச்சிருச்சுன்னா நல்லா நம்மளுக்கு காய் பெருசாகிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து டெய்லி வேலை இருக்கும் விடாமல்.